Onlinemaniaவின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போவது பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணத்தில் அகத்திணைகளில் உள்ள பொருட்கள், அதாவது அகத்திணையில் எத்தனை பொருட்கள் இருக்குன்னா 3 பொருட்கள். முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இதற்கு முந்தின கிளாஸில் முதற்பொருளை பற்றியும் உரிப்பொருளை பற்றியும் பார்த்துருப்போம். இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது கருப்பொருள். கருப்பொருளில் என்ன பார்ப்போம்னா, அதாவது 5 திணைகள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இருக்குல்ல, இந்த 5 திணைக்கு வரக்கூடிய தெய்வங்கள், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில், இவற்றை பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் டீப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 5 திணைக்குரிய தெய்வங்கள். தெய்வங்கள் எடுத்துக்கிட்டோம்னா 5 திணைக்கும் வெவ்வேறு தெய்வங்கள் இருக்காங்க. அந்த 5 தெய்வங்களும் எப்படி நம்ம மைண்டில் வச்சுக்க போகிறோம்னா அதுக்கு ஒரு பெக்கு இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா முதியவன். முதியவன் பார்த்தோம்னா ஒவ்வொரு லெட்டர், அதாவது 4 லெட்டர் இருக்கும். அதில் வரக்கூடிய முதல் லெட்டரை வச்சு நம்ம எந்தெந்த கடவுளும் ஃபார்ம் பண்ணிக்கலாம். முதியவனில் மூணு எடுத்தோம்னா முருகன். அது யாரை குறிக்கும்னா குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தீ. தீ யாரை குறிக்கும்னா திருமால், அதாவது முல்லை நிலத்துக்குரிய கடவுள் திருமால். அடுத்து ஈ. ஈ யாரை குறிக்கும்னா இந்திரன், மருத நிலத்துக்குரிய கடவுள். அடுத்து வா, வருணன், அது நெய்தல் நிலத்துக்குரிய கடவுள். பேலன்ஸ் இருக்கிறது யார்? பாலை நிலத்துக்கு கொற்றவை. இவங்க இப்போ சொல்லியாச்சு. இப்போ உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மக்கள். மக்கள் எடுத்துக்கிட்டோம்னா 5 திணைக்கும் 5 விதமான மக்கள் சொல்லுவாங்க. குறிஞ்சிக்கு குறவன், குறத்தியர், வெற்பன். முல்லைக்கு ஆயர், ஆய்ச்சியர், தோன்றல். மருதத்துக்கு உழவன், உளத்தியர், ஊரன். நெய்தலுக்கு பரதன், பரத்தியர், சேர்ப்பன். பாலைக்கு எயினர், எயிற்றியர். இதில் குறவன் குறத்தியர்னா யாருன்னு தெரியும், மலைகளில் இருக்க வாழ்கிறவங்க. முல்லையில் ஆயர், ஆய்ச்சியர், ஆடு மாடு மேய்க்கிறவங்க. அதுதான் அவங்களுக்கு முல்லை நிலத்தில் இருக்கவங்க என்ன வச்சுருப்பாங்க, ஆடு மாடு, அதை மேய்க்கிறது தான் அவங்களுக்கு தொழில். ஸோ அப்படி இருப்பாங்க. மருதத்துக்கு உழவன் உலத்தி என்ன தொழில் பார்ப்பாங்கன்னு தெரியும். நெய்தலுக்கு பரதன் பரத்தியர் ஆறாம் பாடத்தில் இருக்கும், ஆறாவது பாடத்தில் இருக்கும். பாலைக்கு எயினர் எயிற்று. இதில் வந்து கஷ்டமான என்ன பார்த்தோம்னா ஒவ்வொரு திணைக்கும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பாங்க. வெற்பன், தோன்றல், ஊரன், சேர்ப்பன். அதாவது வெற்பன் குறிஞ்சிக்கும், முல்லைக்கு தோன்றலும், ஊரன் வந்து மருதத்துக்கும், சேர்ப்பன் வந்து நெய்தல் திணைக்கும் வரக்கூடிய மக்கள். இவங்களை எப்படி சார் மைண்டில் வச்சுக்கணும்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் ஒரு பெக்கு. என்னன்னு பார்த்தோம்னா வெட்டியாக தோண்டாமல் ஊர் சேர். என்ன சொன்னேன்? வெட்டியாக தோண்டாமல் ஊர் சேர். இந்த 4 வார்த்தையில் இருக்க மொதல் சொல், அதாவது வே, தோ, உ, சே, இந்த வார்த்தையை எடுத்துட்டு இந்த 4 திணை, அதாவது முதல் 4 திணை இருக்கிற குறிஞ்சி, முல்லை, மருதம், அதுக்கு மேட்ச் பண்ணிங்கன்னா வேன்றது விற்பனையும், தோன்றது தோன்றலையும், ஊன்றது ஊரனையும், சேன்றது சேர்ப்பனையும் குறிக்கும். இப்போ என்ன வரும்? குறிஞ்சிக்கு வெப்பன், முல்லைக்கு தோன்றல், மருதத்துக்கு ஊரன், நெய்தலுக்கு சேர்ப்பன். இப்போ மக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்து நாம் பார்க்க போகிறது விலங்கு. சாரி, அடுத்து நாம் பார்க்க போகிறது உணவு. உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன வரும்னா, குறிஞ்சிக்கு மலைநெல் திணை, முல்லைக்கு வரகு சாமை, மருதத்துக்கு செந்நெல் வெண்ணெல், நெய்தலுக்கு மீன் உப்புக்கு பெற்ற பொருட்கள், பாலைக்கு சூறையாடலால் வரும் பொருட்கள். இப்போ குறிஞ்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா மலைநெல் எப்படின்னா மலையில் நெல் விளைவிக்கிறதா மலை நெல். அடுத்து திணைகள். முல்லைக்கு வரகு சாமை, இது வந்து குறுதானியங்கள் வகைகளில் வந்துடும். மருதத்துக்கு செந்நெல் வெண்ணெல், மீன் நெய்தலுக்கு உப்புக்கள் பெற்ற பொருட்கள் மீன், பாலைக்கு அதாவது கொள்ளையடிச்சதுனால வர்ற கிடைக்கிற பொருட்கள். இதில் கஷ்டமானது எப்படின்னா முதல் இரண்டு, அதாவது மலைநெல், திணை, வரகு, சாமை, இது வந்து எந்தெந்த நிலத்துக்கு வரக்கூடிய நிறைய கன்ஃபியூஷன் வரும். ஸோ இதுக்கு என்ன பெக்குன்னு பார்த்தோம்னா மதி வரகு சமை. என்ன சொன்னேன்? மதி வரகு சமை. இந்த நாலுலையுமே முதல் லெட்ரு பாருங்களேன், மான்றது மலைநெல், தீன்றது திணை, இது ரெண்டு எதுக்கு வரும்? குறிஞ்சிக்கு. அடுத்த ரெண்டு வரகு சமை. இதில் பாருங்கள் வா எதுக்கு வரும்னா முல்லைக்கு வர்ற வரவுக்கும், சமைன்றது முல்லை நிலத்துக்கு வரக்கூடிய சாமைக்கும் குறிக்கும். இப்போ என்ன ஈஸியாக இருக்கும் அஞ்சுக்குமே. என்ன சொன்னேன்? மலை நெல் எதுக்கு வரும்? குறிஞ்சி, வரகு சாமை முல்லை, மற்ற பேலன்ஸ் இருக்க மூணுமே உங்களுக்கு மைண்டில் ஈஸியாக வந்துடும். இப்போ உணவுக்கு எந்த ஒரு டவுட்டும் இருக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விலங்கு. விலங்குனா குறிஞ்சிக்கு, குறிஞ்சி விலங்குங்க மலை, மலையில் என்ன இருக்கும்? குகை. அந்த குகையில் என்னென்னலாம் இருக்கும்? புலி, சிங்கம், கரடி, இது மூணு இருக்கும். அடுத்து முல்லை. முல்லைக்கு என்ன நிலம்? காடும் காடு சார்ந்த பகுதி. காட்டுக்குள்ளே என்ன இருக்கும்? முயல், மான். இது வந்து புலி வந்து எதுக்கும் காமனாக வரும்னா குறிஞ்சிக்கும் காமனாக இருக்கும், முல்லை நிலத்துக்கும் காமனாக வரக்கூடியதான் இந்த புலி. இதை வந்து புலி ரொம்ப முக்கியமானது, மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து மருதம். மருதத்துக்கு என்னென்னா எருமை. எருமை மாடு எங்கே இருக்கும்? நம்ம நீர்நிலையில் சேர்ந்து குளிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இது மருதத்துக்கு என்ன வரும்? எருமையும் நீர்நாயும். நெய்தல். நெய்தல்னா முதலை, சுறா, இந்த கேட்டகரியில் சேர்ந்துருங்க. அடுத்து பாலை. பாலை நிலத்தில் யானைக்கு சோறு கிடைக்குமா? கிடைக்காது. ஸோ அது வலிமை இழந்து கிடக்கும். ஸோ பாலைக்கு என்ன வரும்னா வலிமை இழந்த யானை. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து அடுத்து பார்க்க போகிறது பூ. பூன்னு எடுத்தோம்னா 5 திணைக்கும் 5 பூ இருக்குது. எப்படி அழைப்பாங்கன்னா, குறிஞ்சிக்கு குறிஞ்சி காந்தனும், முல்லைக்கு முல்லை தோன்றினும், மருதத்துக்கு செங்கல் நீர் தாமரை, நெய்தலுக்கு தாழை நெய்தல், பாலைக்கு குரவம் பாதிரி. இதில் நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணுறது எதுன்னு பார்த்தோம்னா அந்த குறிஞ்சி, முல்லை, நெய்தல் இது மூணும் ஈஸியாக கெஸ் பண்ணிடுவீங்க. என்னென்னா குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பூ அப்படின்னு. பட் ஆனால் அடுத்து இருக்க பார்க்கணும். காந்தல், தோன்றி, செங்கல் நீர், தாமரை, தாழை, குரவம், பாதிரி. இதெல்லாம் எது எதுக்கு வரும்ன்றதுக்கு ஒரு பெக்கு இருக்குது. என்னென்னா கல் தோசை செத்தாங்க கொலப்பசி பசிக்குது. இதுதான் என்னது? கல் தோசை செத்தாங்க கொலப்பசி. இதுதான் இந்த பெக்கு. இதில் இருக்க முதல் வார்த்தை எடுத்துக்கோங்களேன். கல் தோசை, கல் தோசை, இந்த ரெண்டு எழுத்து இருக்கா, ரெண்டு சொல்லு இருக்கா? இதில் கல் இடத்துல இருக்கிறது கா, அது இதுக்கு வருமா காந்தல்ன்றதை குறிக்கும். தோசையில் தோவு எடுத்துட்டிங்கன்னா அது தோன்றிய குறிக்கும். இப்போ காந்தல் எதுக்கு வரும்? குறிஞ்சிக்கு. தோன்றின்றது முல்லைக்கு வரும். அடுத்து என்னது? செட்டு. செட்டுன்றது என்னது? செங்கல் நீரில் வரக்கூடிய முதல் எழுத்து செட்டு, அது மருதத்துக்கு வரக்கூடியது. அடுத்து தாங்க. தாங்கன்ற வார்த்தை எதை குறிக்கும்னா தாழை, அதாவது நெய்தல் திணைக்கு வரக்கூடிய தாழையை குறிக்கக்கூடியது. அடுத்து பாலைக்கு கொலப்பசி, அதாவது கு பா, அந்த ரெண்டு எழுத்தையும் முதல்ல வரும்னா குரவம் பாதிரியை குறிக்கக்கூடியது. இப்போ என்ன சொன்னேன் இதுக்கு பெக்கு? கல் தோசை செத்தாங்க கொலப்பசி. ஓகே, என்ன சொன்னேன்? கல் தோசை செத்தாங்க கொலப்பசி. இப்போ உங்களுக்கு பூவில் எந்த ஒரு டவுட்டும் இருக்காது, நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. கல் தோசை செத்தாங்க கொலப்பசி. இதற்கு ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு திணைக்கு நிலத்துக்கு வரக்கூடிய பூக்கள். அடுத்து மரம். மரம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதில் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது வார்த்தைகள் நிறையா இருக்கும். குறிஞ்சிக்கு அகில் வேங்கை, முல்லைக்கு கொன்றை காயை, மருதத்துக்கு காஞ்சி மருதம், நெய்தலுக்கு புன்னை ஜாலல், பாலைக்கு இலுப்பை பாலை. ஸோ இதுதான் 5 திணைக்கு வரக்கூடிய மரங்கள். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரொம்ப கஷ்டமானது. இதுக்கு நான் இப்போ பெக்கு சொல்ல போகிறேன். பெக்கு சொல்லவா? அந்த பெக்கு என்னென்னா, அவன் கொங்கா பையன், கஞ்ச பையன், ஞானங்கெட்ட புண்ணாக்கு இழுத்துக்கிட்டு தான் சாவான். என்ன சொன்னேன்?
அவன் கொங்கா பையன், கஞ்ச பையன், ஞானங்கெட்ட புண்ணாக்கு, இழுத்துக்கிட்டு தான் சாவேன். இதில் பையன் பையன் இந்த ரெண்டு வார்த்தையை அழிச்சிருங்க, மைண்ட்லேருந்து எரேஸ் பண்ணிடுங்க, அழிக்க சொல்லலை. ஒவ்வொரு எழுத்தையும் சேர்த்துங்களேன். முதல்ல என்ன சொன்னேன்? அவன். அவன்றது எதுக்குன்னா குறிஞ்சி நிலத்துக்குரிய அகில் வேங்கைய குறிக்கும். அடுத்து கொங்கா, கொங்கால கோ கா ரெண்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா முல்லை நிலத்துக்குரிய கொன்றையும் காயாவையும் குறிக்கும். அடுத்து மருதத்துக்கு வரக்கூடிய கஞ்சப்பையன், அதாவது கஞ்சப்பையனில் காவை தூக்குனீங்கன்னா காஞ்சி. ஓகே, இப்போ 3 திணைக்கு முடிஞ்சுச்சு. அடுத்து என்னது? ஞானங்கெட்ட புண்ணாக்கு. அது ஞானங்கெட்டத்தில் வர முதல் எழுத்து, புண்ணாக்கில் வரக்கூடிய முதல் எழுத்து பூ. ஞானங்கட்டத்தில் ஞா எடுத்துட்டோம்னா அது ஜாலலையும் பூ வந்து புண்ணையும் குறிக்கும். அடுத்து பாலைக்கு இழுத்துக்கிட்டு தான் சாமியா. இதில் ஈன்றது எடுத்தீங்கன்னா இழுப்பையை குறிக்கும். பாலை வந்து எல்லாத்துக்கும் கெஸ் பண்ணக்கூடிய. ஸோ இப்போ இதுக்கு சொன்ன பெக்குனது அவன் கொங்கா பையன், கஞ்சப்பைய, ஞானங்கெட்ட புண்ணாக்கு, இழுத்துக்கிட்டு தான் சாவியான். மைண்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்க்க போகிறது பறவை. பறவை 5 திணைக்கு என்னென்ன வரும் பார்ப்போம். குறிஞ்சி. குறிஞ்சிக்கு கிளி மயில். முல்லைக்கு காட்டுக்கோழி மயில். மருதத்துக்கு நாரை நீர்க்கோழி அன்னம். நெய்தலுக்கு கடற்காகம். பாலைக்கு புறா பருந்து. ஓகேவா? இதில் முதல் ரெண்டு, அதாவது குறிஞ்சிக்கும் முல்லைக்கும் பொதுவாக வரக்கூடிய பறவை எதுன்னு பார்த்தோம்னா மயில். நல்லா பார்த்துக்கோங்க, பொதுவாக வரக்கூடியது மயில். இதே மாதிரி தான் குறிஞ்சிக்கும் முல்லைக்கும் வரக்கூடிய பொதுவான விலங்கு புலி. மைண்டில் வச்சுக்கோங்க, விலங்கு புலி ரெண்டுக்கும் காமனாக வரும். குறிஞ்சிக்கும் முல்லைக்கும் வரக்கூடிய பறவை காமனாக வர்றதுன்னா மயில். அடுத்து கிளி, குறிஞ்சிக்கு வரக்கூடிய பறவை. கிளி எங்கே கூடு கட்டுன்னு பார்த்தோம்னா மைண்டில் எப்படி வச்சுக்கோம்னா மலையில் கூடு கட்டும். மலை எதுக்கு வரும்? குறிஞ்சிக்கு. ஸோ இப்போ குறிஞ்சியோட பறவை எதுன்னு பார்த்தோம்னா கிளி. முல்லை, முல்லைக்கு காட்டுக்கோழி. காட்டுக்கோழின்ற வார்த்தையிலே காடுன்ற வார்த்தை ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மருதம் நாரை நீர்க்கோழி அன்னம். அன்னம் இது மூணுமே என்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 6th படம் பார்த்துருங்க. பறவைகள் என்னது? நீர்நில வாழும் பறவைகள், சமவெளியில் வாழும் பறவைகள். அப்போ இது மூணு எதுக்கு வரும்? மருத நிலத்துக்கு வரக்கூடியது. நெய்தல் கடற்காகம். ஏன்னா நிறையா படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இறந்த உடல்கள் பார்த்துருப்பீங்க. இறந்த உடல்களை சுற்றி என்ன ஆகும்னா கடல் காகம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதாவது கடலில் மிதக்கிற பிணங்களை சுற்றி கடற்காகம் மிதந்து கொண்டிருக்கும். அப்போ நெய்தல் ஈஸியாக மைண்டுக்கு வந்துடும். அடுத்து பாலை, இதே மாதிரி தான். பாலை நிலத்தில் ஏதாவது ஒரு மிருகம் இறந்தால் அதை சுற்றி என்ன இருக்கும்? பருந்துக்களும் புறாக்களும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். புறாக்கள் ஏன் சொல்கிறாங்கன்னா, பழங்காலத்தில் புறா வந்து பாலை நிலத்தில் தூதுக்காண்டி பயன்படுத்தினாங்க. ஸோ புறாவும் பாலை நிலத்துக்கு வரக்கூடிய பறவைகள். அடுத்து ஊர். ஊர் இது வந்து 5 திணைக்கு 5 வகையான ஊர் சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தோம்னா, குறிஞ்சிக்கு சிறுகுடி, முல்லைக்கு பாடி சேரி. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, பாடி சேரி. சேரின்னு இருக்குன்னு நினச்சி தப்பாக நெய்தலை அடித்திடக்கூடாது. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. முல்லைக்கு பாடி சேரி, மருதத்துக்கு பேரூர் மூதூர், நெய்தலுக்கு பட்டினம் பாக்கம், பாலைக்கு குறும்பு. இதுக்கு ஒரு பெக்கு இருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா, சிறுவன் பாடி செல்லும்போது முதியவரை பட்டினத்தில் பார்த்து குறுகினான். என்ன பண்ணா? பட்டினத்தில் பார்த்து குறுகினான். இதற்கு முதல் வார்த்தை என்னதுன்னா சிறுவன் சிறுகுடி, பாடி செல்லும்போது, அதாவது பாடி செல்லும்போதுக்கு சேரியை குறிக்கும். மருதத்தில் பொழுதுன்னு பேரூர் இருக்குல்ல, அது வந்து பொழுதுன்றத வார்த்தையை குறிக்கும். மூதூர்ன்றது முதியவரை குறிக்கும். பட்டினம் போகும்போது பார்க்க, இது ரெண்டும் உனக்கு ஈஸியாக இருக்கும். குறும்புன்றது குறுகினான குறிக்கக்கூடியது. ஸோ இதுக்குரிய பெக்கனா சிறுவன் பாடி செல்லும் போது முதியவரை பட்டினத்தில் பார்த்து குறுகினான். ஓகே, இதுதான் ஊருக்குரிய பெக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிறது நீர். நீர் குறிஞ்சிக்கு வந்து அருவி நீர், சுனை நீர். முல்லைக்கு காட்டாறு, மருதத்துக்கு மனைக்கிணறு பொய்கை, நெய்தலுக்கு மணற்கிணறு உவக்களி, பாலைக்கு வற்றிய சுனை கிணறு. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, வற்றிய சுனை கிணறு. இதில் குறிஞ்சிக்கு எடுத்துக்கிறோம் அருவி நீர். அருவி எங்கே இருக்கும்? நல்லா மலையில் இருக்கதான் அருவி. சுனைக்கு வந்து சுனை நீர்னா என்னென்னா மலைகளுக்கு இடையில வரக்கூடியதில் அது வர்ற தண்ணி தான் சுனை நீர். காட்டாறு, காடுன்ற வார்த்தை முல்லை நிலத்தில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஈஸியாக இருக்கும். மருதத்துக்கு மனைக்கிணறு. மனைன்னா என்னென்னா வீட்டை குறிக்கக்கூடியது. அப்போ வீட்டில் இருக்க கிணறு தான் மனை கிணறு. வீடு எங்கே இருக்கும்? மருதத்தில் இருக்கும். பொய்கைன்னா என்னது? குளம். இதுவும் மருதத்துக்கு தான் வரும். நெய்தலுக்கு வந்து உவக்களி மணற்கிணறு. பாலைக்கு வற்றிய சுனை கிணறு. மைண்டில் வச்சுக்கோங்க, பாலைக்கு வற்றிய சுனை கிணறு. அடுத்து பறை.
பறை. பறைன்னு பார்த்தோம்னா 5 திணைக்கும் 5 பறை இருக்குது. குறிஞ்சிக்கு தொண்டகம், முல்லைக்கு ஏறுகோட்பறை, மருதத்துக்கு மணமுலா நெல்லரிக்கிளை, நெய்தலுக்கு மீன்கோட்பறை, பாலைக்கு துடி. இதுக்கு ஒரு பெக்கு இருக்குது, நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு பெக்கு இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா தொட்டியில் எரிந்த மத்தி மீன் துடித்தது. என்ன சொன்னேன்? தொட்டியில் எரிந்த மத்தி மீன் துடித்தது. இந்த 5 வார்த்தையில் இருக்க முதல் எழுத்து, அதாவது தோ, ஏ, மா, மீ, து, இது 5 எடுத்துட்டீங்கன்னா அப்படியே அந்த 5 திணைக்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தொட்டின்றது தொண்டகத்தையும், எரிந்ததுன்றது ஏறுகோட்பறையும், மத்தின்றது மணமுலாவையும், மீனுன்றது மீன்கோட்பறையும், துடித்ததுன்றது துடியையும் குறிக்கும். ஸோ இப்போ தொண்டகம் எதுக்கு வரும்? குறிஞ்சிக்கு. ஏறுகோட்பறை வந்து முல்லைக்கு, மணமுலா நெல்லரிக்கிளை வந்து மருதத்துக்கு, மீன் கோட்பறை வந்து நெய்தலுக்கு, துடி வந்து பாலைக்கு. இப்போ உங்களுக்கு பறை ஈஸியாக இருந்துச்சு. அடுத்து யாழ். யாழ்னு பார்த்தோம்னா 5 திணைக்கும் 5 என்னென்னா குறிஞ்சி யாழ் குறிஞ்சிக்கு, முல்லை யாழ் முல்லை திணைக்கு, மருத யாழ் மருத திணைக்கு, நெய்தல் யாழ் என்ன நெய்தல் திணைக்கு வரக்கூடிய என்ன விளரி யாழ். நெய்தல் திணைக்கு வரக்கூடிய என்ன விளரியாழ். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நெய்தல் திணைக்கு வரக்கூடியது விளரியாழ், பாலைக்கு பாலை யாழ். இதில் எப்படி நம்ம விளரிக்கு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோம்னா அதுக்கு யாழினி நெய் விளக்குடன் வந்தாள். என்ன பண்ணுறா? யாழினி நெய் விளக்குடன் வந்தாள். ஏன் விளக்குன்றதை மென்ஷன் பண்ணுறேன்னா, இந்த பழைய பிரபு படம் பார்த்துருப்பீங்க, கட்டு மரம்னு, அதில் ஒரு ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க. அதாவது கணவன் வந்து மீன் பிடிக்க கடலுக்கு போனான்னா பெண்கள் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றிக்கிறாங்க. அந்த விளக்கு அணையாமல் இருக்கும், அணைஞ்சா கடலில் அவன் இறந்து போயிடுவான். ஸோ வந்து விளரியால் எதுக்கு வரும்னா விளக்க குறிக்கும். ஸோ யாழில் யாழினி நெய் விளக்கு ஏற்றினாள். இதுதான் யாழுக்குரிய பெக்கு. மைண்டில் வச்சுக்கோங்க. நெய்தல் திணைக்கு வரக்கூடிய யாழ் என்ன? விளரியாழ். அதுக்கு பெக்கு என்ன பார்த்தோம்னா யாழினி நெய் விளக்கு ஏற்றினாள். நெய்ன்றது நெய்தலையும் விளக்குன்றது விளரியாலையும் குறிக்கும். இப்போ யாழை உங்களுக்கு யாழ் வந்து ஈஸியாக இருந்திருக்கும். அடுத்து பார்க்க போகிறது பண். பண்ணுன்னு பார்த்தோம்னா குறிஞ்சிக்கு குறிஞ்சிப்பண், முல்லைக்கு முல்லைப்பண், மருதத்துக்கு மருதப்பண், நெய்தலுக்கு நெய்தல் பண்ணு, பாலைக்கு பஞ்சுரப்பண். ஓகேவா? இதில் முதல் 3, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம் மூணுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த பேலன்ஸ் ரெண்டு, செவ்வழிப்பண், பஞ்சுரப்பண், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பெக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
பாலுக்கு பஞ்சம் இல்லாததால் பண்ணில் நெய் வழிந்தது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாலுக்கு பஞ்சம் இல்லாததால் பண்ணில் நெய் வழிந்தது. இப்போ பாலுன்றது எதை குறிக்கும்னா பாலை நிலத்தையும், பஞ்சம்ன்றது பஞ்சுரப்பண்ணையும், பஞ்சுரப்பண் எதுக்கு வரும்? பால் நிலத்துக்கு வரக்கூடியது. அதுக்குரிய பண்ணு தான் பால் நிலத்துக்குரிய பண்ணு என்னது? பஞ்சுரப்பண். அடுத்து நெய் வழிந்தது. நெய்தல் திணைக்குரிய பண்ணு என்னென்னா செவ்வழிப்பண். இதில் வழிந்ததுன்றது செவ்வழிப்பண்ணில் இருக்க வழின்ற ரெண்டு எழுத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இப்போ என்ன சொன்னேன் பெக்கு? பாலுக்கு பஞ்சம் இல்லாதால் பண்ணில் நெய் வழிந்தது. இப்போ பண்ணு உங்களுக்கு பெக்கு வச்சாச்சு, ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது தொழில். தொழில் குறிஞ்சிக்கு என்ன வருமா? தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். தேன் எங்கே இருக்கும்? மலையில் இருக்கும். ஏன்னா மலையில் தானே தேன் கூடு கட்டும் அதிகபட்சம். அந்த படங்கள்லாம் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அடுத்து கிழங்கு அகழ்தல் வந்து கிழங்குகள் அதை எடுக்கிறது ஃபுல்லாமே இந்த ஊட்டி கொடைக்கானல் ஏரியா ஃபுல்லாமே இந்த வேலை தான் பார்ப்பாங்க. அடுத்து முல்லைக்கு ஏறு தழுவுதல். மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க, முல்லைக்கு ஏறு தழுவுதல். தப்பாக மருதம்னு டிக் பண்ணிடாதீங்க. ஏன் ஏறுதல் சொல்கிறாங்கன்னா, முல்லை நில மக்கள் என்ன வளர்ப்பாங்க? ஆடு மாடு இதைத்தான் வளர்ப்பாங்க. பொழுது போகிற சமயத்தில் மாடை தழுவி விளையாடுவாங்க. அதனால தான் ஏறு தழுவுதல் முல்லை நிலத்துக்கு வந்துச்சு. அது காலப்போக்கில் தான் மருத நிலத்தில் உழுகிறதுக்கு பயன்பட்டதுனால அங்கே போயிடுச்சு. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஏறு தழுவுதல் எதுக்கு வரும்னா முல்லை நிலத்துக்கு வரும். நிறை மேய்த்தல என்ன தெரியும்? ஆடு மாடு மேய்க்கிறது அவங்க தொழில். மருதம், மருதத்துக்கு வந்து நெல்லரித்தல் மற்றும் களை பறித்தல். நெல்லரித்தல் என்னன்னா நெல் நல்லா விளைஞ்ச நெல்லை எடுக்கிறது, அப்புறம் தேவையில்லாத களையை பறிக்கிறது. இதுதான் மருத நில மக்களோட தொழில். நெய்தலுக்கு மீன் பிடிக்கிறது, அப்புறம் உப்பங்களி அமைச்சு உப்பு விளைவிக்கிறது. பாலைக்கு எவனையாவது போகிறவனை வழிப்பறி பண்ணி கொள்ளையடிக்கிறது, நிறை கவர்றது, அதாவது ஆடு மாடை கடத்திட்டு வர்றது தான் அர்த்தம். இதுதான் ஐந்து திணைக்குரிய மக்களின் தொழில்கள். ஸோ இப்போ உங்களுக்கு கருப்பொருளை பற்றி எந்த ஒரு டவுட்டும் இருக்காது. அடுத்த வகுப்பில் நம்ம தலையை பற்றி நல்லா விரிவாக பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.